Hello friends, இது threads of nila. இன்றைக்கி day in my life தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸோட கோயிலுக்கு போகிறதா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வண்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு பெட்ரோலை வச்சு ஃபில் பண்ணிப்போம். ஃபில் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு 2-3 இடம் போகிறதா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பார்ப்போம் பிளான் பண்ணது பிளான் பண்ணபடி நடக்குதான்னு சொல்லிட்டு. அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு வண்டியில் பெட்ரோலை ஃபில் பண்ணிப்போம். அதுவும் கொஞ்சம் யோசனையாகவும் இருக்குது. வெயில் டைமில் கிளம்பிட்டோம். சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து பகலில் வெளில போகிறது. அதுக்கப்புறம் 2 பேரும் கண்ணாடியை போட்டு கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால நாங்கள் சரி ரோட்டில் நின்று கண்ணாடியை போட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப ஃபன்னாக போச்சு. எனக்கு அந்த கண்ணாடி போடும்போது கண்ணே தெரில. என் கண்ணாடி இல்லைங்க, ஃப்ரெண்டோட கண்ணாடி. எனக்கு கிளாஸ் யூஸ் பண்ணுறது அந்த அளவுக்கு பிடிக்காது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் வந்து இம்மையில் நம்மை தருவார் கோயில். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு பூஜைக்கு வந்துட்டு அந்த வில்வ இலையும் பூவும் வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து என்ன பிளானில் போனோம் அப்படின்னா, இன்றைக்கி சஷ்டியாக இருக்கிறதுனால கோயில் ரொம்ப கூட்டமாக இருக்கும், நம்மளால் நின்று சாமி கூட கும்பிட முடியாது, சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புவோம்னு சொல்லிட்டு 10 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்புனோம்.
இன்னைக்கு கூட்டம் இல்லை. இன்னைக்கு வந்து புதன்கிழமை, கறி சாப்பாடு சாப்பிட்ற நாள். பூவைக்கா ஏன் ரோசா பூ கீழே விழுந்துருச்சு.
கடைசியில் போய் பார்த்தா கோயிலில் கூட்டமே இல்லை.
முன்னாடி கேமரா
எங்களுக்கு நான் நார்மலாக போகிற டைம்லேயாவது நிறைய கூட்டம் இருக்கும். அதை நான் எப்போதுமே ஈவினிங் தான் போவேன். இதுதான் வந்து செகண்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு இம்மையில் நம்மை தருவார் கோயிலுக்கு நான் பகலில் போகிறது.
போதும் போதும் வா,
ஃபஸ்ட்டு டைம் வந்து தென்சி வயிற்றுல இருக்கும்போது போயிருந்தேன். ஒரு 7th month தலை பொங்கலுக்காக போயிருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் என்றைக்குமே காலையில் போனதில்லை, ஈவினிங் தான் போயிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் எனக்கு காலைல போகும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு.
நல்லாவே தெரியுற.
நம்ம வந்த கோயில் தானா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு கூட்டம் இல்லை. ஸோ சாமி தரிசனத்தை வந்து பார்த்துட்டு கொஞ்சம் செல்ஃபியை போட்டுட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா உள்ள மூலவர்கிட்ட வந்து வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அதனால் நான் உள்ள சாமி எதையுமே வந்து கவர் பண்ணலை. வெளியில் இருக்கிற பிரகாரத்தை சுற்றிட்டு இருந்தோம். அதை வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். பிரகாரம் வேறு வெயிலில் சுற்றினோங்க. எனக்கு அதான் சொல்கிறேன், எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு, நம்ம போன கோயில் தானா இது. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு ரெகுலராக ஒரு ஃபாலோ அப் இருக்கும்ல, அது இது இல்லை, இல்லவே இல்லை. நல்ல வெயில், கால் 12 மணி இருக்கும் நாங்கள் இந்த சுற்றி வரும்போது. அதுக்கப்புறம் பசு மாடத்தில் வந்து இந்த மாடெல்லாம் கட்டியிருப்பாங்க. இங்கே வந்து நம்ம வந்து இந்த கீரை வந்து வாங்கி போடலாம். பால் அபிஷேகம் வந்து அந்த நாகம்மாய்க்கு வந்து ஊற்ற சொல்லுவாங்க, அதுவும் பண்ணலாம். என் ஃப்ரெண்டு வாங்கி ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து நவக்கிரகத்தை வந்து சுற்றிட்டு வேண்டிக்கிட்டு இருந்தோம், அப்பா எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கு ஒரு கும்பிடுதலை போட்டுட்டு அடுத்து என்ன பிளான்றது, என்ன பண்ணுவோம், புளி சாதம் தான். கோயிலுக்கு போகிறதே புளி சாதம் வாங்கி சாப்பிட தானே. அதனால் போயிட்டு ஒரு முறுக்கு, ஒரு அப்பம், 2 புளி சாதம் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா காலையில் வந்து 2 பேருமே வந்து சாப்பிடவே இல்லை. நான் சாப்பிட்டுட்டு தான் போனேன். என் கூட வந்த 2 ஃப்ரெண்ட்ஸுமே வந்து சாப்பிடல. புளி சாதம் நல்லா சூடாக இருந்துச்சு. ஸோ 2 பேரும் வாங்கி சாப்பிட்டுட்டு 3 பொம்பளைங்க சேர்ந்தா என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கதை பேசினோம். கதைன்னு சொல்கிறத விட நல்ல விஷயங்கள் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்து உட்கார்ந்தோம்னா நம்ம ஏதாவது நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை பற்றி பேசும்போது நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம், இல்லை ஃப்ரெண்டு ஏதோ நல்ல விஷயம் சொல்லலாம். இதில் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு புண்ணியம் என்ன கிடச்சிச்சு அப்படின்னா, ஒரு பெரியவரை பார்த்தோம். அவர் எங்களுக்கு சொன்ன விஷயம்லாம் வந்து எங்களுக்கே தெரியாத விஷயம். நான் அவர் சொன்னதை வந்து இந்த வீடியோவோட நான் சேர்க்கலை, ஏன்னா இதை வந்து நான் ஒரு விலாகாக தான் எடுக்கிறேன், அதனால் வந்துட்டு தனியாக போடுறேன். அடுத்து கேபிஎஸ் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். எதுக்குன்னா காஃபி குடிக்க.
அப்படி காப்பி கேக்குதா?
இந்த
ஐயோ, அக்னி வெயில்ல கூட.
அடிக்கிற வெயில காஃபி கேக்குது மேடம்க்கு.
ஐயோ, காஃபி இல்லைன்னா நான் செத்துருவேன்.
அடிக்கிற வெயிலையுமா?
அப்படியே
ஏன்னா நீ ஆத்துறது எப்படின்னு சொல்லி தரியா?
சூடா அடிக்கிறப்போ அப்படியே சூடா உள்ள.
ஏ எங்க டீ காப்பி ஆத்துவது எப்படி?
நல்லா ஆத்துங்க, நல்லா ஆத்துறீங்க, சூப்பரா பண்றீங்க மேடம். இப்படிதான் ஆத்துறீங்களா?
இப்படிதான் ஆத்தணும். இந்த ரசம் வைக்கிறதுக்குள்ளேயும் புருஷனுக்கு இவளுக்கும் ஒரு ஒரு ஏல ரசம் வைக்கிறதுக்குள்ளேயும் ரெண்டு பேரும் என்ன, அவ இவளை ஓட்டுறாரு, இவர் அவளை ஓட்டுறது.
இப்படிதான் காஃபி ஆத்துறீங்களா?
ஸோ இவங்க 2 பேரும் என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மதிய வெயிலில் வந்து காஃபி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க 2 பேரும் வந்து 2 முலாம்பழம் ஜூஸ் குடித்தாங்க. இந்த இடத்துல ஒரு காமெடி வேறு, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்க ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்டில் ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குல்ஃபி கடை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சம் ஸ்டாக்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு, மெட்டீரியல்ஸ்லாம், அதெல்லாம் வாங்குறதுக்காக வந்து போயிருந்தோம். அதை வாங்கி முடிச்சுட்டு அவங்க கடையில் போய் குல்ஃபியை சாப்பிட்டுட்டு அடுத்து லஞ்சு சாப்பிட்றதுக்காக போனோம். நாங்கள் லஞ்ச் சாப்பிட போகும்போதே 2:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால, அவங்க போய் ஸ்டாக்கை உள்ளே எடுத்து வச்சுட்டு ரொம்ப கஷ்டங்க பிஸ்னஸ் பண்ணுறதும், பாவமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் தான் வந்து அழகர் மெஸ்ஸு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பைபாஸில் அப்பர்ணா டவருக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. உண்மையாகவே ரீசெண்ட் டைமில் பெஸ்ட்டு ஃபைண்டிங்க. ஏன்னா நான் ஹோட்டலில் சாப்பிட்றத விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதிகமாக ஹோட்டல் வந்து போகிறது கிடையாது. ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்டு சொன்னாங்க, இங்கே ஒரு புதுசாக ஒரு மெஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, போவோமா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வந்து நான்வெஜ் மீல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃப்ரெண்டு வந்து மட்டன் பிரியாணி வாங்கினாங்க. ஒரு மட்டன் சுக்கா ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இந்த மட்டன் சுக்கா பற்றி சொல்லியே ஆகணும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது எதில் பண்ணியிருந்தாங்கன்னா கடலெண்ணெயில் பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சோண்டு மட்டன் பிரியாணி மட்டும் டேஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு ஒயிட் ரைஸ் போட்டு மட்டன் சுக்காவை ஊற்றி சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் மதுரையில் சாப்பிட்ட மட்டன் சுக்காலேயே இது வேறு மாதிரி இருந்தது. ஏன்னா கடலெண்ணெயில் இது வரைக்கும் நான் மட்டன் சுக்கா சாப்பிட்டதே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் இதுதான். அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும்ல, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் அந்த அண்ணாட்ட உடனே சொல்லிட்டோம், அண்ணா சூப்பராக இருக்குது இந்த மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அண்ணா வந்து நிறைய குழம்பு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதாவது ஒரு ஹோட்டல் போனால் அந்த கவனிக்கிற விதம்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. அதுக்கப்புறம் ஐர மீன் குழம்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் போனீங்க அப்படின்னா ஐர மீன் குழம்பு கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா மதுரையில் ஒரு ஃபேமஸ்னால் ஐர மீன் குழம்பு கூட. அதில் எல்லா ஹோட்டல்லையும் ஐர மீன் குழம்பு அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த ஹோட்டல் நீங்கள் போகும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதாவது இதுதான் புளிப்பு, இதுதான் காரம், அந்த மாதிரி அளவெடுத்து செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப என்கிட்டேருந்து ரைஸை வாங்கி வாங்கி அந்த ஐர மீன் குழம்பு ஊற்றி மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம எதுக்கு வருவோம்? எப்போதுமே நான்வெஜ் சாப்பிட்டா திருப்தியாக ரசம் ஊற்றி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நான் லாஸ்ட்டாக ரசம் ஊற்றி சாப்பிட்டேன். ரசம் வந்து உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு புளிப்பு, நல்ல ஒரு உரப்பு, இனிக்கலை. சில கடையில் ரசம் இனிக்கும். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி day in my life. அதுக்கப்புறம் பிள்ளையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.